ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ சனைச்சர பிரச்சோதயாத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹே தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ஸ்ரீராமநாம வராணன ஓம் நம இதி. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 22 அக்டோபர் 2016 ஐப்பசி மாதம் 6ஆம் நாள். இன்னைக்கு சப்தமி மாலை 7:30 வரைக்கும் இருக்குது. அதன் பின் அஷ்டமி. புனர்பூச நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதி சந்திரனுடைய சாரம் உங்களுடைய பாக்கிய விரையாதிபதி குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பதால் உங்களுக்கு இன்று நன்மையான நாளாக இருக்கப் போகிறது. சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் முற்றிலுமாக அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சந்திர பகவானால் சுப செலவுகள் ஏற்படும். மனதில் உறுத்தி கொண்டிருந்த ஒரு காரியத்திற்கு நல்ல தீர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மிதுன ராசி அன்பர்களே, இன்று தொழிலில் இருந்து வந்த தடைகள் முற்றும் முழுவதுமாக நீங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நன்மை தரும். உணர்ச்சிகளை அடக்குவது மிகவும் நன்மையை தரும். தாயார் தாய்வழி உறவினர்களுடன் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் நீர்கிரகம் சந்திர பகவான் இருப்பதால் லாபம் பாதிக்கப்படலாம். ராசிநாதன் சூரியன் தைரியஸ்தானத்தில் நீசமாக இருப்பதன் மூலம் உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் குன்றி போகலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதே வேளையில் எடுத்த முயற்சிகளில் சிற்சில தடங்கல்கள் ஏற்படலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவானால் தொழிலில் அதிகமான லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வந்து சேரும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் நீடிப்பதால் எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்னும் அதை ஆராய்ந்த பிறகு பார்த்து செய்யவும். யாரிடமும் வாக்கு கொடுப்பதற்கு முன் மிகவும் கவனமாக கொடுக்கவும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இட வேண்டாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். தொழிலில் மேன்மை கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். மன சஞ்சலம் ஏற்படலாம். யாரிடத்திலும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் மூலம் நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எந்த ஒரு காரியத்தை செய்யும் முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து பார்த்து செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மீனராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டிருந்த ஒரு காரியத்தை இன்று எடுத்து செய்வீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான ஆலோசனைகளில் இன்று நீங்கள் ஈடுபடுவீர்கள். உப தொழில் செய்பவர்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி நடப்பவர்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இந்த இரும்பு மோதிரம் போட்டுக்கிறது, இந்த இரும்பினால் ஆன சங்கிலியை அணிந்து கொள்வது, இதையெல்லாம் நாம் தவிர்ப்பது நன்மை தரும். என்ன காரணம்னா, தங்கம் என்பது நேர்மறை சக்தியை கொடுக்கக்கூடியது.
வெள்ளி என்பது என்ன சக்தி இருக்கோ அந்த சக்தியை அப்படியே நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஆனால் இந்த செம்பு என்று சொல்லக்கூடிய காப்பர் வந்து நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தை, அதாவது பித்தத்தை உறிந்து கொள்ளக்கூடிய தன்மை உடையது. ஆனால் இரும்பு அப்படிங்கிறது நம்முடைய எண்ணத்தில், புத்தியில், செயலில் எதிர்மறை எண்ணங்களை, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ், அதை வந்து விதைக்கும். அதனால் முடிந்தவரை நாம் இரும்பு அணியாமல் இருப்பது நன்மை தரும். இப்போ ஆட்காட்டி விரல் அப்படிங்கிறது வந்து அது வந்து குருவினுடைய விரல் என்று சொல்லக்கூடியது. ஒரு கைரேகை பார்த்து பலன் சொல்பவர்கள் வந்து அந்த விரலை பார்த்து தான் ஒருவருடைய வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயமானாலும் சரி, சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயமானாலும் சரி, அந்த விரலை பார்த்து தான் சொல்வார்கள். அந்த விரல்ல வந்து இரும்பு கொண்டு நாம மோதிரம் செய்து போடும்போது சுபகாரியங்களில் தடைகள் 100% ஏற்படும். என்ன காரணம்னா நம்முடைய எண்ணத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிந்த வரைக்கும் நாம் இரும்பு சம்பந்தமான பொருட்களை தொடுதலோ அதிகமாக உபயோகப்படுத்துவதோ கூடாது. இந்த சாப்பாடு கூட என்னன்னா, கிராமத்தில் முன்னோர்கள் வந்து வாழை இலை, அதை புரச இலை, ஆல இலை, அதன் பிறகு வந்து வாழை மட்டை, இதில் தான் வந்து அந்த காலத்தில் வந்து சாப்பிடுவாங்க. மேக்சிமம் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சாப்பிட்றதையே வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அறிவுறுத்திட்டு போயிருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தோம்னா வாழை இலை, புரச இலை, ஆலமரத்து இலை, தாமரை இலை, இதில் தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுடைய தேக ஆரோக்கியம் நன்றாக இருந்தது. நாம் இரும்பு சம்பந்தமான பொருட்களை நிறைய பயன்படுத்தும் போது எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் நமக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிந்தவரை சொந்தங்கள் வந்து இரும்பு சம்பந்தமான மோதிரங்களை அணிவதையோ இரும்பு சம்பந்தமான செயின் அணிவதையோ தவிர்ப்பது நன்மை தரும். இப்போ நாம் இந்த சனிக்கான பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6லிருந்து 7 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். கிழக்க பார்த்து நின்றுண்டு செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய், அதாவது நயம் நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டிய எண்ணெயை வாங்கி வச்சுண்டு ரொம்ப கொஞ்சமாக தலையிலும் உடம்பிலும் தேய்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6 to 7 சனிகோரையில் இதை செய்தால் சனி கிரகம் சார்ந்த பிரச்சனைகள், இப்போ சனி கிரகம் சார்ந்த பிரச்சனைகள் இப்போ யார் யாருக்கு இருக்குது அப்படின்னா மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 5 ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். மேலும் சனி திசை நடப்பவர்கள் அவர்களும் இந்த பரிகாரத்தை செய்தால் சனியினுடைய கோரப்பிடியிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். நாளைக்கு நம்ம நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வித்தியாசமானதொரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.